சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. இன்று உலக உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்கள். May first International Labour Day நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள் கூறும் இந்த வேளையில், இதற்கு முன்பு பல்வேறு கட்ட போராட்டங்கள் உலகம் முழுவதும் தொழிலாளர்களுக்கு ஏற்பட்டது. அவர்கள் தற்போது எட்டு மணி நேர வேலை என்பதை நோக்கமாக கொண்டு செயல்படுகிறார்கள். இதற்கு இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி தான் எட்டு மணி நேர வேலை என்பது தொழிலாளர் மாநாட்டில் அம்ப அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் உறுதிபட தெரிவித்தார்கள். அது முதல் இந்தியாவில் எட்டு மணி நேர வேலை என்பது நடைமுறையில் உள்ளது. ஆக இந்த உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். எல்லோரும் உழைப்பாளிகள், உழைப்பாளர்களை மதிப்போம். அவர்கள்தான் இந்த நாட்டினுடைய கண்கள். இந்த உலகம் முழுவதும் செழிப்போடு இருப்பதற்கு காரணம் உழைப்பாளர்கள் தங்களது வேலையை திறம்பட சிறப்பாக செயல்படுவதனால் மக்கள் பயன்பெறுகிறார்கள். அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்போம், அவர்களுக்கு உரிய பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்துவோம். அதுதான் தனி மனித உழைப்புக்கு நாம் கொடுக்கும் அங்கீகாரமாகும். அரசாங்கமும் இதையே செயல்படுத்த வேண்டும் என இந்த காணொலி மூலம் கோரிக்கை வைக்கிறேன். அதே போன்று அவருடைய உழைப்பை சுரண்டல் செய்யக்கூடிய எந்த விதமான செயல்பாட்டையும் தடுக்க வேண்டும். ஆக இந்த ஜிஎஸ்டியில் gst போர்ட்டல் என்று சொல்லப்படுகின்ற gst glitches கடந்த ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்களாக தொடர்ந்து அவர்கள் gst போர்ட்டல் பிரச்சனைகள் என்ற வகையில் வரி தொழில் செய்யும் வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டி வாழ்வாதாரத்தை சிதைத்து விட்டார்கள். அவற்றுக்கு இந்த தொழிற்சங்கங்கள், வணிக சங்கங்கள், வரி ஆலோசகர் சங்கங்கள் உரிய நடவடிக்கை எடுத்து அவருடைய இந்த செயல்பாட்டை தடுத்து நிறுத்த வேண்டும். அதுக்கு அரசாங்கத்திற்கு நீங்கள் மனு கொடுக்க வேண்டும். குறிப்பாக தமிழ்நாடு மாநில அரசாங்கம் மற்றும் மத்திய அரசாங்கம், gst கவுன்சில், நிதியமைச்சகம், சிபிஐசிக்கு வேண்டுகோள் விடுக்க வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் டிஎன் வேட் சட்டம் நடைமுறையில் இருந்தபொழுது டிசிஎஸ் என்று சொல்லப்படுகின்ற நிறுவனம் சிறப்பாக வலைதளம் டிசிஎஸ் வேட் சட்டம் நடைமுறை இருந்தபோது அந்த போர்ட்டலில் நிர்வகித்தார்கள். எந்த விதமான பிரச்சனைகளும் வந்ததில்லை. ஏதோ ஒரு சில நேரத்தில் மட்டும் சர்வர் பிரச்சனைகள் மட்டும் இருக்கும். ஆனால் இந்த அளவிற்கு லேட் ஃபீ கன கொடூரமாக வசூல் செய்வதே இல்லை. ஆனால் தற்போது ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகருடைய வாழ்வாதாரத்தையே இந்த gst போர்ட்டல் நெட்வொர்க் சிதைத்து விட்டது எனதான் கூற வேண்டும். ஏனென்றால் தாமத கட்டணம் என்ற பெயரில் உழைப்பை சுரண்டல் நடந்து கொண்டே இருக்கிறது. அவற்றுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும். அது இந்த வரி ஆலோசகர் சங்கம் தமிழ்நாடு முழுவதும் முப்பத்தெட்டு மாவட்டங்களில் வரி ஆலோசகர் சங்கம் உண்டு. அதே போன்று தமிழ்நாட்டிலும் மாநிலத்திற்கு ஒரு வரி சங்கம் செயல்பாட்டில் இப்போதுதான் கொண்டு வந்து கொண்டு வந்து இருக்கிறார்கள். ஆக அகில இந்திய அளவிலும் ஏஎஃப்டிபி All India Federation of Tax Practitioner, National Tax Practitioner என்ற பல்வேறு அமைப்புகள் இருக்கின்றன. அவர்கள் எல்லாம் ஒரே நோக்கத்தோடு இந்த gst வலைதள பிரச்சனையை தடுத்து நிறுத்த வேண்டும். அவர்கள் வேண்டுமென்றே ஒவ்வொரு மாதமும் பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் தேதிகளில் சர்வர் பிரச்சனை என்ற வகையில் வேண்டுமென்றே அவர்கள் சர்வர் வேலை செய்யாத வகையில் அந்த நடவடிக்கையை ஈடுபடுகிறார்கள். அதன் மூலமாக தாமத கட்டணம் ஒவ்வொரு நாளும் ஐம்பது ரூபாய் ஒரு டீலருக்கு, வியாபாரம் நடந்தால் ஐம்பது ரூபாயும், வியாபாரம் நடைபெறவில்லை என்றால் இருபது ரூபாயும், சிஜிஎஸ்டி பத்து ரூபாய், எஸ்ஜிஎஸ்டி பத்து ரூபாய். அதே போன்று வியாபாரம் நடந்து தாக்கல் செய்ய முடியாத அளவில் வெயிட்டிங்கில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஐம்பது ரூபாய் தண்டமாக ஒரு வரி ஆலோசகர் ஒரு கணக்கிற்கு கட்ட வேண்டும் என்றால் பத்து நாளைக்கு ஐநூறு ரூபாய், ஒரு மாதத்திற்கு ஆயிரம் ரூபாய். ஒருபுறம் gst அதிகாரிகள் ஏன் தாமதம் என்று போன் செய்கிறார்கள், மறுபுறம் இந்த gst வலைதள பிரச்சனை, gst glitches என்ற பெயரில் பல்வேறு பிரச்சனைகளை ஒவ்வொரு மாதமும் புது புது விஷயங்களை சொல்கிறார்கள். உடனடியாக செயல்பாட்டிலும் கொண்டு வருகிறார்கள். போதுமான கால அவகாசமே அவர்கள் கொடுப்பதில்லை. இது gst சட்டத்தில் இது ஒரு விதி மீறலாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இதற்கு முன்பு எந்த ஒரு சட்டமும் போதுமான கால அவகாசம் கொடுத்தார்கள். ஆறு மாதம், ஒரு ஆண்டு, மூணு மாதம் முன்பே சட்டங்கள் இப்படித்தான் இருக்கும் அப்படி என்று சொன்னார்கள். அதன் பிறகுதான் செயல்பாட்டில் கொண்டு வந்தார்கள். ஆனால் gst அதிகாரிகள் gst போர்ட்டலில் சென்று பாருங்கள், அங்கு என்ன பணம் வருகிறதோ அதை கட்டுங்கள் என்று சொல்கிறார்கள். இது எந்த வகையில் நியாயம்? இனிமேல் நீங்கள் நேரடியாக வரி செலுத்தக்கூடிய சில்லறை வணிகர்களோ அல்லது தமிழ்நாட்டில் உள்ள வணிகர்களுக்கு நேரடியாக gst பிரச்சனைகள், gst கஷ்டங்கள், gst செக்ஷனின் அடிப்படையில் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், வங்கி கணக்கை முடக்குவோம் என கடிதத்தின் மூலமாகவோ அல்லது நேரடி அவர்களுக்கு கருத்தரங்குகள் அல்லது விழிப்புணர்வு கூட்டங்கள் மூலமாக தெரியப்படுத்துங்கள். தேவையில்லாமல் எங்களை மாட்டிவிடாதீர்கள் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் சில்லறை வியாபாரிகள் அன்றாடம் நடக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், வியாபாரத்தில் தொழில் போட்டிகள் ஒரு புறம். ஏனென்றால் எம்என்சி கம்பெனிகள் என்று சொல்லப்படுகின்ற மல்டிநேஷனல் கம்பெனிகள் நேரடியாக ரீட்டைல் ஷோரூம் திறந்து வைத்துள்ளார்கள். அவர்கள் எம்ஆர்பி விட குறைவான விலைக்கு கொடுப்பது மிகப்பெரிய ஒரு போராட்டமான சூழ்நிலையில் தான் சில்லறை வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மேலும் ஒன்றாக ஆன்லைன் வர்த்தகமும் மாபெரும் பிரச்சனையாக விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இவற்றையெல்லாம் மீறி சில்லறை வியாபாரிகள் தொடர்ந்து வியாபாரம் செய்வது ஒரு சவாலான காரியமாக இருக்கிறது. அந்த வகையில் அவர்களை நம்பி தொழில் செய்யக்கூடிய ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டில் சில்லறை வர்த்தகம் முடங்கும் சூழ்நிலை உள்ளது. காரணம், gst தமிழ்நாடு மாநில அதிகாரிகள் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் முதல் மூன்று லட்சத்திற்கும் அதிகமான gst எண்கள் ரத்து செய்துள்ளனர். குறிப்பாக அவர்கள் ஆறு மாதங்கள் gst தாக்கல் செய்யவில்லை. பல்வேறு பொருளாதார பிரச்சனைகள் காரணமாக gst தாக்கல் செய்யாத வணிகர்களுக்கு உடனடியாக அவர்கள் gst எண்கள் சஸ்பெண்ட் செய்யப்படுவது ஒரு விதிமீறல் தான்.
இவற்றையெல்லாம் இந்த தொழிலாளர் தினத்தில் அனைத்து வணிகர் சங்கங்களும் அனைத்து வரி ஆலோசகங்களும் சங்கங்களும் மத்திய அரசாங்கம் மற்றும் மாநில அரசாங்கம், குறிப்பாக தமிழ்நாடு மாநில அரசாங்கத்தினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் gst போர்ட்டல் சரியாக வேலை செய்கிறார்கள் என்று ஒரு யூகத்தின் அடிப்படையில் தான் அவர்கள் தொழிலே தெரியாமல் ஏழு ஆண்டுகள் எட்டு மாதங்களாக ஓட்டிக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் எந்த ஒரு gst ரிட்டர்னும் தாக்கல் செய்ததே இல்லை. எந்த ஒரு படிவத்தையும் தாக்கல் செய்யாதவர்கள், எந்த ஒரு தாமத கட்டணமும் தாக்கல் செய்யாதவர்கள், எந்த ஒரு பிரச்சனையிலும் ச- சம்பந்தப்படாதவர்கள், மற்ற அனைவரையுமே பிரச்சனையை தள்ளி வேடிக்கை பார்ப்பது எந்த வகையில் நியாயம்? அவர்களுக்கு ஒரு கால்கட்டு அவசியம் போட வேண்டும். தமிழ்நாடு மாநில அதிகாரிகள் கடந்த ஐந்தாண்டுகளாக மௌனம் காத்து தற்போது gst சட்டம் ஆறு ஆண்டுகளுக்கு வரை செல்லுபடியாகும். ஆறு ஆண்டுகளுக்குள்ள கணக்குகளை நாங்கள் கேட்போம். நீங்கள் கொடுக்காத பட்சத்தில் உங்களது gst எண்கள் மீது நடவடிக்கை எடுப்போம். அது மிகப்பெரிய பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தும். நீங்கள் தொலைத்துவிட்ட அல்லது கொடுக்க தவறிய கொள்முதல் பில்களுக்கு அதை விட பல மடங்கு பதினெட்டு சதவீதம் இன்ட்ரெஸ்ட் வட்டியுடன் சேர்த்து அபராதமும் சேர்த்து பல லட்சங்கள் அல்லது சில ஆயிரங்கள் வசூல் செய்யப்படும் என்று சொல்கிறார்கள். இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? gst சட்டம் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை ஒன்றாம் தேதி அறிமுகம் செய்யப்பட்டது. அவ்வளவுதான். அடுத்த ஒரு ஆறு மாதங்களில் தமிழ்நாடு பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள கஜா புயலில் மிகப்பெரிய பொருளாதார பிரச்சனையை சூறாவளி காற்றினால் பல தொழில்களை சந்தித்தது. இதே போன்று தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதிகளும் ஒவ்வொரு ஆண்டும் ஏற்படக்கூடிய அந்த மழை வெள்ளத்திலும் புயலிலும் மிகப்பெரிய தொழில் இழப்புக்கு சந்தித்துள்ளது. ஆனால் மாநில அரசாங்கத்தில் இருக்கும்போது அதற்கு என்று சில கன்செஷன் கொடுத்தார்கள், சலுகைகள் கொடுத்தார்கள். ஆனால் மத்திய அரசாங்கம் gst கவுன்சில் இரண்டு முறை மட்டுமே பொது மன்னிப்பு திட்டம் வழங்கினார்கள். அதன் பிறகு எந்த ஒரு பொது மன்னிப்பு திட்டமும் வழங்கவில்லை. gst அதிகாரிகள் கேன்சல் செய்யப்பட்ட gst எண்கள் அப்படியே நிலுவையில் உள்ளது, கிடப்பில் உள்ளது. அவை மறு ஜென்மம் எடுப்பதற்கு வரக்கூடிய ஐம்பத்தி ஆறாவது gst கவுன்சில் கூட்டம் தான் முடிவு செய்ய வேண்டும். ஆகவே வணிகர்கள், தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள், தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் உள்ளன. தயவு செய்து அனைவரும் கூடி பேசி விவரமாகவும் இமெயில் மூலமாக வையுங்கள். இல்லை என்றால் தொழில் நடத்துவதே, தொழில் இருப்பதே மிகப்பெரிய சிரமமான சூழ்நிலையை நோக்கித்தான் gst சட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. இதுவரை தமிழ்நாட்டில் gst அப்பீலேட் ட்ரிபியூனல் என்று சொல்லப்படுகின்ற மேல் முறையீட்டு தீர்ப்பாணையம் அமைக்கவே இல்லை. ஏன் அமைக்கவில்லை என ஏன் வணிகர் சங்கங்கள் கேட்கவில்லை? நமது உரிமை அது. இவற்றுக்கெல்லாம் அப்பீல் ஆபீஸில் போய் சென்று அப்பீல் பண்ணுங்கள், அப்பொழுது அதிகாரிகள் எப்பொழுது கூப்பிடுகிறார்களோ அப்பொழுது வாருங்கள் என்று சொல்வதெல்லாம் நடைமுறையில் சாத்தியப்படாதது. சில்லறை வியாபாரிகள் இரண்டு லட்சம், மூன்று லட்சம், ஐந்து லட்சம், பத்து லட்சம், ஐம்பது லட்சம், ஒன்றரை கோடிக்கு கீழ் உள்ள ஒரு சதவீத காம்போசிஷன் டீலர்களுக்கு ஏன் ஜிஎஸ்டிஆர் போர் தாக்கல் செய்ய வேண்டும்? நீங்களே
ஒரு பெரும்.